டூரிஸ்ட் அட்ராக்ஷன், அவ்வளவு அழகான பகுதி இந்த பகுதி, அழகான பகுதி. அப்படியே கண்டுக்காம அப்படியே விட்டுட்டு, இது வேற ஏதாவது ஊர்ல இருந்ததுன்னா இந்நேரம் பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன், பெரிய அங்க வெளிநாட்டுல இருந்து அவ்வளோ பேர் இங்க வந்து வருவார்கள். இங்க அவ்வளோ வசதிகளை இங்க ஏற்படுத்தலாம், எல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வருமானம் உயரும், இதுல பொருளாதாரம் உயரும், வேலை வாய்ப்பு உயரும். ஆனா அதை என்னவென்று கூட தெரியாத ஒரு ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரே ஒரு மனநிலை தான் உங்களுக்கு இருக்க வேண்டும். திமுக ஆட்சி அங்கே அகற்றப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும். அதில் அந்த எண்ணத்தை நீங்கள் எல்லாம் உங்க மனசுல ஏற்றி வச்சுக்கோங்க. என்ன நடக்குதோ திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். ஏன்னா இவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். படுதோல்வி அடைந்து விட்டார்கள், படுதோல்வி அடைந்து விட்டார்கள். உங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்கள் நான் சொல்லவே வேண்டாம், அவங்க கோபத்துல இருக்கிறாங்க. ஏன்னா போன தேர்தல்ல அரசு ஊழியர்கள் வரிஞ்சி கட்டிக்கிட்டு ஓட்டு கேட்டாங்க திமுகவுக்கு. குடும்பம் குடும்பமா போய் ஓட்டு போட்டாங்க. என்ன பொய் சொன்னார் அரசு ஊழியர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் உடனடியாக கொடுப்போம், உடனடியாக கொடுப்போம். 4.5 ஆண்டுகள், 4.5 ஆண்டுகள், 4.5 ஆண்டுகள் ஆகிறது. இந்தியாவில 7 மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியம் கொடுத்திருக்கின்றார்கள். 7 மாநிலங்கள்ல தமிழ்நாட்டை விட நிதிநிலை மோசமா இருக்கின்ற 7 மாநிலங்கள் அவங்களே கொடுக்க முடியுது, உங்களால ஏன் முடியல? இப்போ ஒரு குழு வேற, ககன்தீப் சிங் பேடி குழு. இதுக்கு முன்படி நம்ம சாந்தா ஷீலா நாயர் அவங்க தலைமையில ஒரு குழு 2016 போட்டாங்க. 2018 ஸ்ரீதரன் குழுன்னு ஒண்ணு போட்டாங்க. இப்போ நம்முடைய ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு போட்டு கருத்து கேட்கறான். என்னையா கருத்து கேட்கணும்? கையெழுத்து போடணும், அவ்வளவுதான். நீ சொன்ன இல்ல, எத்தனை பேர் இருக்கிறாங்க? 1,98,000 பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுக்கறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு நீ வாக்குறுதி கொடுக்கிற? அதால எல்லா தரப்பு மக்களும் எல்லா உழைக்கின்ற வர்க்கமும் இன்னைக்கு கோபத்துடன் ஆத்திரத்துடன் இருக்கின்றார்கள். அதை நீங்கள் மனதிலே மறக்காதீர்கள், மறக்கவே கூடாது. நீ தப்பி தவறி மறந்துட்டீங்கன்னா உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைகளை நீங்க மறக்க வேண்டிய சூழல். ஒரு மருத்துவனா, ஒரு டாக்டரா, முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா நான் சொல்றேன், உணர்வுபூர்வமா சொல்றேன், அடுத்த தலைமுறைகளை நான் காக்கணும். அடுத்த தலைமுறை மட்டும் இல்ல, வருகின்ற தலைமுறைகளை அத்துணையும் என்னை காப்பாற்ற வேண்டும், காக்க வேண்டும் என்ற நோக்கம். திமுக அடுத்த தேர்தலை மட்டும் சிந்திப்பார்கள், நான் அடுத்த தலைமுறைகளை சிந்திப்பவன் நான். அதனால் தான் இங்கே உணர்வுபூர்வமா உங்ககிட்ட நான் கேட்கிறேன், நான் உணர்வுபூர்வமா உங்ககிட்ட நான் கேட்கிறேன், நம்ம உங்க பிள்ளைகளை காப்பாத்துங்க, உங்க பேர பிள்ளைகளை, வருங்கால சந்ததிகளை நாம் காப்பாற்ற வேண்டும். அவர்கள் நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும், இலவச கல்வியை கொடுக்க வேண்டும், நல்ல சுகாதாரத்தை கொடுத்து வேலை வாய்ப்பை உருவாக்கி சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். இன்னைக்கு சுயமரியாதையே கிடையாது.
கட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் சொல்ல போனால் வருங்கால முதல்வர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உள்ள ஒரு பெரும் தலைவர் நம் மண்ணிலே கால் வைத்திருக்கிறார்கள். நம்மளுடைய குறைகளை எல்லாம் கேட்க வருகை புரிந்திருக்கிறார்கள். ஆகவே வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே உடனே திரண்டு வரணும். உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன், வீட்டில் உள்ள அத்தனை பேருமே திரண்டு வரணும். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்ம மண்ணில பார்க்கிறது ரொம்ப அரிதுங்க. ஐயா அவர்களே, உங்களை நான் இங்க வரவேற்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய துறைமுகம் 2017 துறைமுகம் அறிவிக்கப்பட்டது. அறிவிச்சு இன்னைக்கு 2025 ஆயிடுச்சு. 2019 வேலைகள் தொடங்கினாங்க. வேலைகள் தொடங்கினவங்க இடையில 2013ஆம் ஆண்டு இடையில நிறுத்திட்டாங்க. என்ன காரணம் பணியை நிறுத்துனீங்கன்னு கேட்டதற்கு, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல அனுமதி வழங்கப்படல, அதனாலதான் துறைமுக பணியை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலிருந்து அனுமதி பெற்ற பிறகு மீண்டும் வேலையை தொடங்கி ஆரம்பிச்சாங்க. 2014 வேலையை ஆரம்பத்திலே ஜனவரி மாசத்திலே வேலையை நிறுத்திட்டாங்க. 2024 வேலையை நிறுத்திட்டாங்க. ஏன் வேலையை நிறுத்திட்டீங்கன்னு கேட்டதுக்கு, எங்கள்கிட்ட கொடுத்த நிதி 100 கோடி ரூபாய், அந்த 100 கோடி ரூபாய்க்குள்ள வேலையை நாங்க முடிச்சிட்டோம், அதுக்கு மேல நாங்க வேலை செய்ய முடியாது அப்படின்னு ஒப்பந்தக்காரர் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இது சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர், மீன்வளத்துறை துறைமுகத்துறை மற்றும் மீன்வளத்துறையினுடைய தலைமைச் செயலாளர், சீஃப் செக்ரட்டரி அனைவரையும் சந்தித்து நேரில் பேசணும். இறுதியாக மீன்வளத்துறையினுடைய செக்ரட்டரி ஐயா சுப்பையா அவர்கள் எங்களிடத்திலே பஞ்சாயத்தார்களிடம் தெரிவித்த வார்த்தை என்னவென்றால், உங்க ஊருக்கு இப்ப துறைமுகம் வராது. ஏன் சார் இந்த வார்த்தையை சொல்றீங்கன்னு கேட்டோம். அப்ப அவர் சொன்ன வார்த்தை, இந்த எஸ்டிமேட் இப்பொழுது ரிவர்ஸ் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க, அந்த எஸ்டிமேட் 65 கோடி ரூபாய் போட்டிருக்காங்க. ஆனா உங்க ஊர்ல 70% பணிகள் முடிந்து விட்டது, இன்னும் ஒரு 5% பணிகளுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. 75% பணிகள் முடிந்து விட்டது, இன்னும் 25% தான் பணிகள் முடிவடைய இருக்கிறது. ஆனா இப்ப அவங்க கேட்டிருக்க நிதி 65 கோடி ரூபாய் என்று எங்களிடத்தில் சொன்னார்கள். ஆனா இந்த போட்டிருக்க ரிவர்ஸ் எஸ்டிமேட்டினுடைய காரணம், அமைச்சர் சொல்றாங்க எஸ்டிமேட் அறிவிச்சு டெண்டர் விடுங்கன்னு சொல்றாங்க.
எங்களுக்கு நாங்க வந்து நாளைக்கு யாராவது ஒருத்தர் வழக்கு தொடர்ந்தா நாங்க வந்து அமைச்சரோ வந்து யாரோ வந்து பதில் சொல்ல மாட்டாங்க. நாங்க செக்ரட்டரி தான் போய் நிக்கணும், எங்க கோர்ட்ல போய் நிக்கணும். அதனால எங்க ஃபைலு உங்க ஃபைல் எங்கள்கிட்ட தான் இருக்கு. இந்த ஃபைலை நாங்க மூவ் பண்றதா திரும்ப ஒரு எஸ்டிமேட் போட்டு கேட்டிருக்கோம். ஆனா முறைப்படி ஐஐடியில திரும்பவும் வந்து ஆய்வு பண்ணி ஐஐடி நிறுவனத்து மூலமா போடப்பட்ட எஸ்டிமேட் 65 கோடி ரூபாய். இந்த 65 கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டு இந்த பணியை தொடங்காம ரீஎஸ்டிமேட், அதாவது ரீடெண்டர் விடாம இதை காலம் தாழ்த்தி வர்றாங்க ஐயா. இதுதான் எங்களுடைய குறைகள். இந்த ரீஎஸ்டிமேட் போட்டத்தை அறிவிச்சு எங்களுக்கு இந்த துறைமுகத்து பணியை தொடங்குறதுக்கு நீங்க ஒரு முழு முழு மூச்சியா என்ன காரணம் அப்படிங்கிறத கேட்கணும். அடுத்தபடியா நாங்க இந்த துறைமுக பணி நிறுத்தப்பட்டதற்கு பிறகு பல முனையில நாங்க முயற்சி பண்ணி பார்த்துட்ட பிறகு கடல்ல இறங்கி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அப்போ கமிஷனரும் போய் 3 முறை பார்த்திருக்கிறோம், செக்ரட்டரி போய் 3 முறை பார்த்திருக்கோம் தலைமைச் செயலகத்துல. பிறகு கமிஷனர் நேரடியா நாங்க கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் பண்ண அன்னைக்கு வந்தாங்க. வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கூட்டத்தை போட்டு எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? 15 நாளைக்குள்ள உங்களுடைய துறைமுக பணியை நாங்க முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு போன மாசம் 1ஆம் தேதி சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு 20 தேதி, இந்த மாசம் இல்ல, போன மாசம் 1ஆம் தேதி. இப்போ 50 நாட்கள் கடந்தும் இதுவரை பணிகள் தொடங்கப்படவில்லை. அது என்ன காரணம் என்று நாங்க ஏழை மக்கள், மீனவ மக்கள் ஆனா பரத வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப சரிதான் போராட்டத்தை வந்து தொடர் போராட்டம் தான் அறிவிச்சோம். நாங்க இன்னமும் போராட்டத்தை நிறுத்தல, ஒத்தி தான் வச்சிருக்கோம். நாளைக்கு முடிவெடுத்தா கூட திரும்பவும் போராட்டம் பண்றது தயாரா இருக்கிறோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடல் கொள்ளையர்களால், கடல் கொள்ளையர்கள் கடல்ல மீன் பிடிக்க போனா இலங்கை கடற் கொள்ளையர்கள் வந்து எங்களுடைய கடல்ல உள்ள வலைகள், மீன்பிடி அந்த எந்திரம், அதோடு மட்டும் இல்லாம எங்களை அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க. வெட்டி நீங்க கூட பார்த்துருக்கலாம், ஆற்காட்டுத்துறை மீனவர்கள், வெள்ளப்பள்ள மீனவர்கள், சிறுதூர் மீனவர்கள் எல்லாருமே வெட்டி பிறகு ஆஸ்பத்திரியில கிடந்தாங்க.